பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில dhanusu rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வருங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு karthigaimaadha பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா தெளிவா நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில இப்ப karthigaimaadham அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் karthigaimaadham. ஏன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துல எட்டாம் இடத்துல இருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அதுலயும் மிக மிக சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவண்ணாமலை தீபம். karthigaimaadhamனாலே எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம் தாங்க. அப்போ திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல ஏத்துறது உண்டு. இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்மளோட முன்னோர்கள் பித்ருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல குடும்பத்தின் மகிழ்ச்சி, சுபிக்ஷம், செல்வாக்கு, வசதி, லக்ஷ்மி கடாட்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏத்துறது, ஏத்தி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குதுங்க. அப்போ இந்த karthigaimaadhaத்துல இந்த karthigai தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது. அதுலயும் குறிப்பா திருவண்ணாமலை தீபத்தை பார்க்கறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குங்க அப்படிங்கிறதும், அதே போல முன்னோர்கள் சாப நிவர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா வேண்டுதலோடு இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று பார்க்கையில அது அற்புதமாக உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாருமே அருள்பாலித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள், நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது வந்து இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த karthigaimaadhaத்துல வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பா இருக்குதுங்க.
அன்பு சொந்தங்களான dhanusu rasi அன்பர்களே, நேரமும் காலமும் சரியா இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, நான் உழைக்கிறத உழைக்கிறேன், கடவுள் துணை வராரோ இல்லையோ, ஏதோ ஒரு இடத்துல என்னோட உழைப்பு எனக்கு கை கொடுக்கும். இதுதான் வந்து dhanusu ராசியுடைய குணம். எப்பவுமே ஒரு இலக்கை நோக்கி தான் பயணம் போயிட்டே இருக்கும். திறமை இருக்கிறவங்கள தேடி தேடி ம- மதிக்கக்கூடியவங்க இவங்களாதான் இருப்பாங்க. அதே மாதிரி திறமையே இல்லாதவங்க ஒருத்தவங்க இவங்க கிட்ட இருந்தாங்கன்னா அவங்கள வந்துட்டு திறமசாலியா மாத்துறதுக்கு பயிற்சி கொடுக்கறது, அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு விதத்துல உதவி செய்யறது, இதுதான் வந்து dhanusu ராசியுடைய குணம்ங்க. எவ்வளவோ தோல்விகளையும் எவ்வளவோ துரோகங்களையும் தாங்கி நின்னாலும் பெருசா வந்துட்டு இவங்களை யாராலும் வீழ்த்தவே முடியாதுங்க. ஏன்னா இவங்க நல்ல பயிற்சி பெற்றவங்க. dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் குறிக்கோளை நோக்கி பயணம் பண்றதுனால மத்தவங்க கொடுக்கிற துன்பத்துக்கு கூட நேரம் செலவழிக்க இவங்க தயாரா இல்லை. நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டியா, பரவாயில்ல, விட்டுட்டு போ, இவ்வளவுதான் உன்னால பண்ண முடியுமா, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய நினப்பே இருக்குங்க. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல உடஞ்சு போற இடம் என்ன தெரியுமா? எவ்வளவு நம்புன இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறது தான். இன்னும் சொல்ல போனா ஒரு சிலர் இவங்களை எப்படியாவது வந்து சாச்சிடணும், ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு கூட நிறைய வேலை பார்த்திருப்பாங்க. அப்படி இவங்க வீழ்ந்தாலும் வீழ்ந்த வேகத்தை விட பல மடங்கு வீரியமா எழுந்து நிற்கக்கூடியவங்க தான் இந்த dhanusu ராசிக்காரங்க. அதாவது தன்னை பார்த்து ஒருத்தன் வந்து ஏளனமா பேசிட்டான்னா, தன்னை பார்த்து ஒருத்தவன் துச்சமா நினைச்சிட்டான்னா, அவன் வாய் மேல விரல வைக்கக்கூடிய அளவுக்கு, இல்ல வாயை பொத்திக்கிட்டு ஓரமா ஒதுங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு, தான் கிட்ட கை கட்டி நிற்கக்கூடிய அளவுக்கு dhanusu ராசி வேலை பார்ப்பீங்க. உண்மை, உழைப்பு இது ரெண்டும் வந்துட்டு இவங்க கிட்ட எப்பவுமே இருக்கிறதுனால என்னன்னைக்குமே ஓடக்கூடிய நதி மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. எங்கேயும் வந்து ஸ்டக் ஆகி நிற்கவே மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய dhanusu ராசிக்கு karthigaimaadham அப்படிங்கிறது கவலைகளை மறக்கக்கூடிய மாதமா வந்திருக்குங்க. கஷ்டங்கள் விலகி போகக்கூடிய மாதமா வந்திருக்கு. நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வாய்ப்பை உருவாக்கக்கூடிய உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வருதுன்னா அது உங்களுக்கு எந்த அளவுக்குன்னா சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரின்னு இருக்கும். ஸோ இனிமையான மாதம், சந்தோஷம் நிறைந்த மாதம். இப்படி dhanusu ராசிக்கு karthigaimaadhaத்தை நான் அடையாளப்படுத்திக்கிட்டே போகலாங்க. இப்போ இந்த karthigaimaadham அப்படிங்கிறது கார்த்திகேயனை வழிபாடு செய்ய உகந்த மாதம். ஒவ்வொரு மாதமும் karthigai நட்சத்திரம் வருங்க. இதுவே வந்து karthigaimaadhaத்துல வரக்கூடிய karthigai நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல நீங்க முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகள் ஆராதனைகள் செய்யறதை விட விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட முடிஞ்சு போன வாழ்க்கைக்கும் ஒரு தொடக்கம் இருக்கும். அதாவது முத்துக்குமரன் உங்களுக்கு முத்தான வாழ்க்கையை அள்ளி கொடுப்பார். அவரை எப்படி வழிபாடு செய்யணும்னாக்கா இந்த karthigaimaadham முழுவதுமே வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமைகள்ல வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அவருடைய விபூதி இருக்கு இல்லைங்களா, ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அந்த விபூதியால ஓம் நமோ குமாராய நம இந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. நூத்தி எட்டு முறை அமைதியான முறையில் உட்கார்ந்துக்கிட்டு அவரையும் அவருடைய மந்திரம் மட்டும்தான் உங்களுக்கு நினப்புல இருக்கணும். முருகனை மனசார நினச்சிக்கிட்டு அந்த சமயத்துல எனக்கு அதை கொடு இதை கொடு இதை சரியாகணும் அந்த மாதிரி எந்த ஒரு நினைப்பும் வரக்கூடாதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு படிக்க சொல்லி தருவாங்கல்ல, புத்தகத்துல வரி வரியா படிப்பீங்கல்ல, அந்த மாதிரி அதை கை வச்சு படிப்பான்னு நம்ம வந்து நம்ம வந்து சொல்லுவோம்ல, அந்த மாதிரிங்க நீங்கள் வந்து ஓம் குமாராய நம அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி இருக்கிறத நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லும் பொழுது உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த அந்த நாமத்துக்கு கீழே போயிட்டு வந்துட்டு இருக்கணும். ஓகேங்களா? இப்படி வந்து நீங்கள் அதை நூற்றி எட்டு முறை அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரிச்சிட்டீங்க அப்படின்னா, முருகப்பெருமான மனசார நினச்சிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் விலகும். ஏன் உங்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த மந்திரத்துக்கு பலன் உண்டு. ரொம்ப வீரியமிக்க வழிபாடுங்க, தயவு செஞ்சு பாருங்க. இது இதுக்கு மட்டும்தானா அப்படின்னா எல்லா விதத்துக்குமே எப்பேற்பட்ட கனவுகள் ஆசைகள் இருந்தாலும் நியாயமான கோரிக்கைகளுக்கு அந்த கந்த கடவுள் கருணை மூர்த்தி உங்களை தேடி வருவாருங்க. வேலோட மயிலோட மேலே ஏறி வருவாரு. யாம் இருக்க பயமே, என்னப்பா உனக்கு கவலை அப்படிங்கிற மாதிரி புரியுதுங்களா? குறிக்கோளோடு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு நிச்சயமா குறி சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. ஸோ karthigaimaadhaத்துடைய வழிபாடு எப்படி இருக்கும்னு சொல்லியாச்சு. இந்த karthigaimaadhaத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னா மூன்று யோகங்கள் இருக்குதுங்க. நவ கிரகங்கள்ல முதல்வன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆன்மாவை குறிக்கக்கூடிய சூரிய பகவானால இரண்டு யோகம் உருவாகி இருக்கு. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க, கதவை தட்டும் வேஷி யோகம்னு போட்டிருக்கோம். தப்பா நினைச்சுக்காதீங்க. அந்த வார்த்தையை வச்சு அந்த யோகத்துடைய பலன் என்ன, அந்த யோகம் எப்படி உருவாகுது, அதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ஜாதக கட்டத்துல சூரிய பகவான் இருக்கக்கூடிய அடுத்த இடத்துல, அதாவது இரண்டாவது இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால இந்த யோகம் உருவாகும். அதாவது இந்த யோகத்தின் காரணமா திட்டமிட்டு அதற்கான பணிகளை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம்ங்க. இதுதான் வந்து இந்த யோகத்துடைய பலன். இப்படி இந்த சூரிய பகவானுடைய இந்த யோகமும், அடுத்ததா சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு மாறினாருங்க இல்லைங்களா? அதே இடத்துல ஆல்ரெடி புதன் பகவான் இருக்காரு. ஸோ சூரியனும் புதனும் இணைந்து இருக்கிறதுனால அங்க புதாதிய ராஜயோகம், அதாவது ஆதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்கு. இது ரெண்டு அடுத்துங்க கடகராசியில வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானால சம சப்தம யோகம் உருவாகி இருக்கு. இந்த மூன்று யோக அமைப்பின் காரணமா நம்மளுடைய dhanusu ராசிக்கு அருமையான பலன்கள் அமைஞ்சிருக்குதுங்க. நடக்கிறதும் நல்லதா நடக்கும், உங்களை தேடி வரதும் நல்ல வாய்ப்புகளா வரும். அது என்னன்னு நம்ம தெளிவா பார்க்கலாமா? இப்போ சுருக்கமான விளக்கம், பொது பலன்களை பார்க்கலாங்க. dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் karthigaimaadhaத்துல ஏற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்கு. ஆறுமுகன் இருக்க ஏறு முகந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னு தான் இந்த karthigaimaadham அப்படிங்கிறது நம்முடைய dhanusu ராசிக்கு ஏறுமுகமான காலம்தான். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையுடன் இணக்கமான சூழலும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுடைய இயல்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து இன்னும் அதிகமாகும். நிறைய பேருக்கு உதவி செய்யணும், நம்முடைய கை இப்போ ஓங்கி இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற குணமும் இன்னும் அதிகமாகும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் தொழில் தொடர்பான பயணங்கள் உண்டு. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், லாபம் அதிகரிக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கூலி வேலை செய்யறதுல இருந்து கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய மல்டி பிசினஸ் பண்றவங்களா கூட இருக்கட்டும்ங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் தொழில் ரீதியா நிதிநிலை ரீதியா சாதகமான காலகட்டம். லாபம் அதிகாரத்தையும் தாண்டி பண வரவு அதிகமாக கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் dhanusu ராசி வீண் செலவு, விரைய செலவு, என்னென்னமோ செலவா போயிட்டு இருந்துச்சு. இன்னும் மருத்துவ செலவெல்லாம் சொல்லவே வேண்டாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி உடல் உபாதைகளால ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் சரியாக போகுதுங்க. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கு. இருந்தாலும் dhanusu ராசிக்காரங்களே கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. நமக்கு தான் நல்லா ஆயிடுச்சேப்பா விட்டுருவோம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க. தொடர்ந்து உங்களுடைய வேலையில எப்படியும் கண்ணும் கருத்துமா கவனமா செயல்படுறீங்களோ அதே மாதிரி ஆரோக்கியத்திலையுமே செல்ஃப் கேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும், சரியான தூக்கம் இருக்கணும். ஓகேங்களா? முக்கியமா ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கணும், வெளி உணவுகளை சுத்தமா தவிர்க்கணும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சி அதிகரிக்கும். இப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ மங்களகரமான விசுவாவசு வருடம் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை karthigaimaadham தொடங்குதுங்க. இது வந்து டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த karthigaimaadham தொடருது இல்லையா? இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது போன மாதம் வரைக்கும் கூட ஒருவேளை சாப்பாடு சாப்பிடவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த உடல் ரீதியா இருக்கலாம், இல்ல பண ரீதியா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா இந்த karthigaimaadham சிறப்பான பலன்களை கொடுக்கறதுனால ரொம்பவே நல்லா இருக்க போறீங்க. கஷ்ட காலம் அப்படிங்கிறது கடந்து போக போகுது. இதுவரைக்குமே எல்லாமே நஷ்டம், எதை தொட்டாலும் கஷ்டம். இப்படி இருந்த உங்களுக்கு அப்படியே உல்டாவான வாழ்க்கை, பணப்புழக்கம் அதிகரிக்கும், வாழ்க்கையில அடுத்த கட்டம் முன்னேறதுக்கான வழி பிறக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும். படிப்புல கவனம் போகும். வெளிநாட்டுக்கு வெளியூருக்கெல்லாம் வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல தொழில் இருக்கும். கடன் மேல கடன் வாங்கி dhanusu ராசிக்காரங்க வந்த கடனை அடைக்க முடியாத சூழல்ல மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பீங்க. இப்ப வந்துட்டு கடனை அடைத்து அதுக்கு மேல சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அலுவலகத்துல வேலை பளு, மொத்த வேலையும் உங்க தலையில வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கிறதுனால சக ஊழியர்கள் உங்களுக்கு வந்து ஆதரவா இருப்பாங்க. உங்க வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. உயர் அதிகாரிகள் கிட்ட வாக்குவாதம் பண்ணி சண்டை பிடிச்சு இந்த வேலையை வேணான்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அவங்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உண்டுங்க. அவங்க இறங்கி வருவாங்க. பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அதிகமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. குறிப்பா பெண்களுக்கு பொன்னான காலகட்டம். உங்களுடைய நினைப்புக்கு உயிர் வரும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே வரமா உங்க கையில கிடைக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்புல நாட்டம் அதிகரிக்கும். எந்தெந்த விஷயம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சோ அது எல்லாமே ஒரே இரவுல சரியான மாதிரி இந்த மாதத்துல எல்லாமே சரியாக போகுதுங்க. எல்லாமே உங்க கையில இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பரிகாரம் அப்படிங்கிறது dhanusu ராசியை சேர்ந்தவங்களுக்கு வியாழக்கிழமைகள் தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணுங்க. அதே மாதிரி அணு தினமும் விநாயக பெருமானை வழிபாடு செய்யணும். இது ரெண்டும் வழிபாடும் உங்களுக்கு எல்லா விதங்களையுமே நன்மைகளை உண்டாக்கும். சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது பொது பலன்கள். dhanusu ராசிக்கு நிம்மதியும் நிறைவையும் கொடுத்திருக்கோம். இப்ப நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. dhanusu ராசி மூல நட்சத்திரம். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். கேது பகவான் நட்சத்திரத்திற்கு அதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு மதி நுட்பத்தால எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் சாதுரியமான பேச்சால எதிரியை நண்பராக்கும் திறனும் பெற்ற உங்களுக்கு, மத்தவங்களுக்காக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த karthigaimaadham அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். சனி பகவான் உங்களுடைய செயல்களை எல்லாம் ஆதாயமாக மாத்தி கொடுக்கிறார். நினைச்சது எல்லாமே நடத்தி வைக்கிறார். தடைபட்டிருந்த வேலை ஒவ்வொன்றும் நடக்கும். முக்கியமா ஆறாம் இடத்துல சஞ்சரிச்சு வரக்கூடிய ராசிநாதன் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால யோகமான நிலை ஏற்பட்டிருக்கு. தொழில முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். உங்களுடைய நட்சத்திரநாதன் கேதுவின் சஞ்சாரத்தினால வர்றது எல்லாமே உங்களுக்கு அதிக அதிகபட்சமா கிடைக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உத்தியோக பணிகள் இருக்கவங்க உங்களுடைய நியாயமான செயல்பாடுகள் நன்மைகளை அதிகமாக கொடுக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் சட்டத்திற்கு புறம்பா எந்த ஒரு செயல்பாடுகள்லையுமே ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டு இருந்தா கூட இப்பவே ஸ்டாப் பண்ணிடுங்க, பிரச்சனை வரும். அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள்ல நியாயம் இருக்கும். அடுத்து சுகஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரித்து வரதுனால ஆசைகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகள்ல மட்டும் கவனம் செலுத்துவது உங்களுடைய முயற்சிகளை முன்னேற்றத்தை உண்டாக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவ முழுவதுமே படிப்புல அதிகபட்ச அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்துல இருபத்தஞ்சு முப்பது, டிசம்பர்ல மூணு ஏழு பன்னெண்டு. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது கணபதிக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா பூராட நட்சத்திரம். திட்டமிட்டு அந்த வழியில தான் போகணும், நினைச்சதை சாதிக்கணும். இதுதான் உங்களுடைய நட்சத்திரத்துடைய குணம். உங்களை பொறுத்த வரைக்கும் karthigaimaadham அப்படிங்கிறது நன்மைகளை தரக்கூடிய மாதமா இருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு அதிகமா வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க.
வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சனி பகவானால வேலைகள் எல்லாமே நினைச்சபடி நடக்கும். தடையில்லாமல் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறதுனால விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் நிலையிலையுமே அக்கறை காட்டுங்க. அடுத்து பூர்வ புண்ணிய பாக்கிய விரய இந்த ஸ்தானங்களுக்கு எல்லாம் செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்ப பிள்ளைகள் இவங்களுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. வரவு செலவுகள்ல கவனமா இருங்க, அதுதான் எப்பவுமே நல்லது. புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுறீங்க அப்படின்னாக்கா கூடுதல் கவனம் தேவைங்க. எந்த விஷயம் தொட தொடங்கினாலும் சரிங்க, கண்ணும் கருத்துமா கவனிச்சு செயல்படுங்க. எல்லா விதங்கள்லையுமே நன்மைகள் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு நடந்துக்கணும். பணிபுரியக்கூடிய இடங்கள்ல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா விதங்கள்லையுமே கவனமா இருங்க. அதுவே புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது விரயஸ்தானத்துல வக்ரம் அடைந்திருக்கிறதுனால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையான அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் இருபத்தி நான்கு, முப்பது, டிசம்பர்ல மூணு, ஆறு, பன்னெண்டு, பதினஞ்சு. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஸ்ரீரங்கநாதரை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். தலைமை தாங்கி வழிநடத்தும் திறமை கொண்ட உங்களுக்கு karthigaimaadham அப்படிங்கிறது நன்மைகளை மட்டும் இல்லைங்க, யோகமான காலகட்டத்தை தரக்கூடிய மாதமா இருக்கு. சூரிய பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாருங்க. ஒரு சில இடங்கள்ல எதிர்பாராத செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன பண்ணணும், வருமானம் வரப்போ இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சேமிக்கிறதுக்கு தான் அதிகமா யோசிக்கணும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வேணும். ஜென்ம ராசிக்குள்ள சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளை விலக்கி கொடுக்கிறார். எப்படிங்க, சூரிய பகவான் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால செலவு வரும்னு நான் சொல்லிட்டேன். ஆனா சுக்கிர பகவான் வந்து உங்க பொருளாதார நெருக்கடியை விலக்கி உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி பிடிக்கிறார். வருமானம் வரப்ப இந்த செலவுகள் வருதே அப்படின்னு பயப்பட வேண்டாம். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரம் நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயரும். வெளிநாட்டு தொடர்பு லாபத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாற்றுறார். வழக்குகள்ல சாதகமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய நிலையில கவனம் செலுத்தினா போதுங்க, உயர்வுக்கு உறுதி. புதன் பகவான் வக்ரம் அடைந்து விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால ஒப்பந்தங்கள்ல கவனமா இருக்கணும். சொத்து பத்து வாங்குறீங்க அப்படின்னாக்கா, பத்திரப்பதிவு ஏதாவது பண்றீங்க அப்படின்னாக்கா கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அது சம்பந்தப்பட்ட பத்திரங்களை நீங்களே தெளிவா படிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அதுல வந்து கையெழுத்து போடணும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு சாதகமான காலகட்டம். உயர் பதவிகள் தேடி வர்றது மட்டும் இல்லாம உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரமும் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனமா இருக்கணும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை இப்ப செய்ய வேண்டாம்ங்க. கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்பவே நல்லதுதான். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதத்துல இருபத்தி எட்டு, முப்பது, டிசம்பர்ல ஒன்னு, மூணு, பத்து, பன்னெண்டு. இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் நன்மைகளை மட்டுமே கொண்டு முடியும். இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு முல்லை மாலை சாற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் தொடரும். சோ ஆக மொத்தத்துல dhanusu ராசிக்கு karthigaimaadham அப்படிங்கிறது கஷ்டங்களை போக்கி கண்ணியமா கம்பீரமா எந்த ஒரு கவலையும் இல்லாம சந்தோஷமா நடைபோடக்கூடிய காலகட்டம். வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் dhanusu ராசி எக்காரணத்தை கொண்டும் கைவிட்டுறாதீங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் dhanusu ராசிக்கான பொது பலன்கள்ங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். என்றென்றைக்கும் கடவுள்கள் உங்களுக்கு துணை வரட்டும்ங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.